இந்த வீடியோவில் என்னோட ரெண்டாவது பையனோட ஃபர்ஸ்ட் பர்த்டே எப்படி ஒரு சிம்பிளாக வீட்டிலேயே செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டெக்கரேஷன்ஸ்க்கு வந்து பார்ட்டி ப்ராப்ஸ்லேருந்து அனிமல் தீமில் வந்து இந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அமேசானில் தான் 510 கிட்ட வந்துச்சு. எல்லாமே நல்லா இருந்தது. 52 பீசஸ் டோட்டலாக எல்லாமே கரெக்டாக ரிசீவாக இருந்தது. இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அடுத்தது நான் என்ன பண்ணேன்னா, என் ஹஸ்பண்ட் வந்து cake வந்து வாங்க போயிட்டாரு. ஸோ நானும் என்னோட பசங்களும் சேர்ந்து டெக்கரேஷனுக்கு எல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பலூன்ஸ் எல்லாம் ஊதிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா என் பெரிய பையன் நல்லா ஹெல்ப் பண்ணான். அவன் வந்து அட் அ டைமில் வாயிலையும் ஊதுனா, பம்ப் வச்சும் பலூன்லாம் ஊதிட்டு இருந்தான். ரெண்டாவது பேபி பார்த்தீங்கன்னா பலூன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷத்தில் விளையாண்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அந்த டெக்கரேஷன்ஸ் ஆல்மோஸ்ட் எல்லாம் காற்றுலாம் அடிச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் எப்படி டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அந்த டேப் ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க, ஹோல் ஹோலாக இருக்க டேப். அந்த டேப்பில் வந்து பலூன்ஸ் எல்லாம் உள்ளே விட்டுட்டு அது நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம பெண்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் என் ஹஸ்பண்ட் பண்ணிட்டு இருந்தார். cake வாங்கிட்டு வந்ததும் அவர் அதை பண்ணதும் நாங்கள் ஒட்ட ஆரம்பிச்சிட்டோம். நானும் அவரும் தான் ஒட்டிட்டு இருந்தோம். எங்கள் மாமியார் வந்து குழந்தைங்கள பார்த்துக்கிட்டாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு செல்லோ டேப்ஸ்லாம் தேவைப்படல. ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து அந்த பேக்லேயே கொடுத்துருந்தாங்க, க்ளூ ஸ்டிக் மாதிரி. அதை வந்து அந்த பலூன்ஸில் ஒட்டி அதை ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே செவுத்துல டேரெக்டாக ஒட்டுற மாதிரி தான். உங்களுக்கு வந்து வாலும் நல்லா இருக்கும், செவுர்லேயும் எந்த டேமேஜ் ஆகாமல் நல்லா நீட்டாக இருந்தது, பார்க்கவே அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு குட்டி சார் ரெடி பண்ணலாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு, போடுறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டோம் வச்சுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் cake முன்னாடி நின்று நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். ட்ரெஸ் கோட் பார்த்தீங்கன்னா ப்ளூ, நாங்கள் எல்லாருமே ப்ளூ போட்டுக்கிட்டோம். அவனுக்கு ப்ளூ கலர் கோட் இருந்தனால நாங்கள் எல்லாருமே ப்ளூ ஷேடில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணோம். அதுக்கப்புறம் கேக்கை நல்லா ஒரு தடவை ஃபோட்டோ எடுத்துகிட்டு கேண்டில் வச்சு நைட் ஷேடில் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அதனால இந்த கேண்டில் வச்சுட்டு அந்த மாதிரி நாங்கள் போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பையனோட ஃபஸ்ட் பர்த்டே நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணோம். பட் இந்த தடவை பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. ஸோ என் ஃபேமிலி சைடு யாருமே வர முடியாதுங்கிறதுனால சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சி பண்ண. வீட்லேயே நாங்கள் 5 பேர் தான், நான், என் பசங்க, எங்கள் ஹஸ்பண்ட், அப்புறம் எங்கள் மாமியார், அவ்வளோதான். சிம்பிளாக பண்ணாலும் இந்த 1 kg கேக்கே போதும், யார் cake சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு 1 kg cake order பண்ணியிருந்தோம். அப்புறம் நாங்கள் கட் பண்ணுற பார்த்தீங்கன்னா ஊத சொன்னதுக்கு நிலன்னால ஊதவே முடியல. மகிழன் வந்து பெரியவர், அவர் வந்து டக்குன்னு ஊதிட்டாரு. ஆனால் cake கட் பண்ணும்போது நிலனுக்கு ரொம்ப சந்தோஷம். 1 இயராக எனக்கு ஸ்வீட்டே குடிக்காமல் வச்சுருந்தீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நல்லா cake நல்லா சாப்பிட்டு அப்புறம் குட்டி குட்டி கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருந்தோம். அதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் cake எல்லாத்துக்கும் நான் கட் பண்ணி கொடுத்தேன், எங்கள் மாமியாருக்கும் என் ஹஸ்பண்டுக்கும். அப்புறம் நிலனும் கொஞ்சோண்டு சாப்பிட்டான், அப்புறம் மகிழனும் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன டாய்ஸில் விளையாட வேண்டியதுதான். அவனுக்கு வந்து குட்டியாக ஒரு கார் வாங்கியிருந்தோம் அமேசான்லேருந்து. நடுவில் நானும் கொஞ்சம் cake சாப்பிட்டேன். பார்த்தீங்கன்னா குட்டியாக பெரியவனுக்கு வந்து நல்லா பெரிய காரே வாங்கியிருந்தோம். பட் அவன் 1 இயர்லேயே அதை வந்து உடச்சிட்டான். ஆக்சுவலாக சொன்ன மாதிரிலாம் இந்த தடவை ரொம்ப சிம்பிளாக வாங்கிக்கலாம் தான் இந்த மாதிரி குட்டியாக கார் வாங்கியிருந்தோம். ஏன்னா எப்படி இருந்தாலும் உடைப்பாங்க, உடச்சதுக்கப்புறம் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் பெருசாக வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்லைடிங் டக், இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்த நிலனுக்கு. ஆனால் நிலன் வந்து டக்கு டக்கு எடுத்துட்டு அவரே எடுத்து வைக்க பார்த்தாரு. பாருங்க, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகா அந்த டக்கை எடுத்து எடுத்து வைக்க பார்க்குறாருன்னு. வைக்க தெரியாமல் கீழே போட்டுறாரு. பட் இந்த மகிழனும் சேர்ந்து நல்லா விளாண்டாரு, பெரியவங்களும் சேர்ந்து. ஸோ இவ்வளோ தான் எங்களோட சிம்பிள் பர்த்டே celebration. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.